அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான கேள்வி பதில்கள் நேரலை வரல அப்படின்னு சொல்லிட்டு நேரலையில வந்திருக்கிறேன். இது வரைக்கும் நேரலையில யாருமே ஜாயின் பண்ணல. சரி, ஜாயின் பண்ற வரைக்கும் இன்னைக்கு கோச்சார நிலைகள் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கோச்சாரத்துல வந்து மேசத்துல சூரியன் உச்சமாய் இருக்குது. அதாவது வந்து சித்திரை மாசம் முழுவதுமே சூரியன் வந்து உச்ச நிலையில தான் இருக்கும். ரிஷபத்துல குரு பகவான் இருக்கிறது நல்லதுதான். குரு வீட்டுல, சுக்கிரனோட வீட்டுல குரு நிக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பு தான். செவ்வாய் வந்து 4ஆம் வீட்டுல நீச நிலையில இருக்குது. இதுக்கு எந்த சுப தொடர்பும் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து சந்திரனோட பார்வை இருக்குது. அது ஒரு விதத்துல பலம்தான். இந்த நீச நிலையில இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு வந்து குருவோட பார்வையோ இல்ல பௌர்ணமி சந்திரனோட பார்வையோ கிடைச்சது அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து ரொம்பவுமே வலிமையாகும். உப்பு இந்த செவ்வாயுடைய திசையோ புக்தியோ நடக்கிறவங்களுக்கு சின்ன இடைஞ்சல்கள், எல்லாத்துலேயுமே காரிய தடைகள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது செவ்வாய் நீசமாய் இருக்கிறதுனால. சந்திரன் வந்து இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்துல இருக்குது. இது எந்த விதத்துலையும் தப்பு ஒன்றும் கிடையாது. இது வந்து தேய்பிறை சந்திரன் தான். இன்னும் ஒரு 4-5 ஒரு வாரத்துல அமாவாசை ஆகக்கூடிய ஒரு நிலையில தான் சந்திரன் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி மீனத்துல வந்து 4 கிரகங்கள் இருக்குது. ராகு, சனி, புதன், சுக்கிரன். இங்க சுக்கிரன் வந்து உச்சபலம், புதன் வந்து நீசபலம், கூட சனியும் குரு வீட்டுல நிக்குது, ராகுவும் நிக்குது. இதுவும் வந்து ஒண்ணு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனா ராகு திசை நடக்கிறவங்களுக்கு சனி கூட சேர்ந்து நிக்கிறங்காட்டி சின்ன இடைஞ்சல்களும் இருக்குது. சுக்கிரன் வந்து அதுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது. ஆக இப்போ தசா புக்திகள் செவ்வாயுடைய திசையோ புக்தியோ நடக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இடையூறுகள் வரத்தான் செய்யும். நேரலையில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஜாதக சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் இப்போ பதில் சொல்றதுக்காகத்தான் இந்த லைவுக்கு வந்திருக்கிறேன். நான் பேசுறது கேக்குதா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. 2 பேர் தான் லைவில் இருக்கிறீங்க. பேசுறது கேக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்க.
நான் பேசுறது கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. உங்க ஜாதக ரீதியான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். நான் அந்த கமெண்ட்டுக்கு வந்து உடனடியாக ரிப்ளை பண்ணுவேன். இன்னைக்கு கோச்சர நிலைகள் இந்த நிலையில தான் இருக்குது. சரி, இது வந்து யாருக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னா, குரு தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன்னா வந்து சனியோட பார்வை அப்படி ஒன்றும் பெரிய அளவுகள்ல குருவுக்கு இல்லை. சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்குது. அந்த சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறங்காட்டி குருவுடைய திசையோ புக்தியோ நடக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த ராகு கேது பயிற்சிகள் வந்து அடுத்த மே மாசம் நடக்குது. அதே மாதிரி குரு பயிற்சியும் நடக்குது. இதெல்லாம் வந்து எந்த ராசிக்கு சாதக பாதக நிலையை தரும் அப்படின்னா, ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருது, கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகுது. அப்ப ராகு மாறின ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே குரு பயிற்சி ஆயிரும். இப்போ குரு பயிற்சி ஆகுது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு. இது வந்து ராகுவை குரு பார்க்கறதுனால ராகு வந்து எல்லாத்துக்குமே நன்மை செய்யக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். லைவில் இருக்கிறீங்க, உங்க ஜாதக ரீதியான ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து நான் முதல் முறையா லைவ் வந்திருக்கிறேன். 4 பேர் தான் லைவில் இருக்கிறீங்க. அதனால யாரு கேட்டாலும் உடனே அவங்களுக்கு பதில் கிடைக்கும். சரி, அதனால ராகு கேது பயிற்சிகள் வந்து குருவோட பார்வையில ராகு இருக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு. மெயினாக இந்த கடக ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா இப்பதான் அஷ்டம சனி விலகி இருக்குது. திரும்ப 8ல வந்து ராகு அமர்ந்து இடைஞ்சல கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும் அவங்களுக்கு. ஆனா அந்த பயமெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா வந்து குருவோட பார்வை ராகுக்கு இருக்குது. அதனால 8ஆம் வீட்டுல கடகராசிக்காரங்களுக்கு 8ல ராகு வந்தாலும் நன்மைகள் தான் நடக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு 12ல குரு இருக்கிறது வந்து வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகரிக்கும். வெளிநாடு போகணும்னு கனவுல இருக்கிறவங்க எல்லாமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக போக முடியும். மற்றபடி இந்த சனி பயிற்சி எல்லாம் வந்து யாருக்கு ரொம்ப கடுமையாக இருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். இப்போதைக்கு மக நட்சத்திரம் மெயினா வந்து இப்போதைக்கு பாதிப்புகள் ஆரம்பமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறீங்க. அதனால மக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்காம, எந்த ஒரு விஷயத்துக்காக அதிக பணங்கள் செலவு பண்ணாம இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா வந்து அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பமாயிருச்சு. அதனால வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இப்போதைக்கு மக நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
மகம், பூரம், உத்திரம். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் சிம்மராசியில் இருக்குது. அதனால வந்து பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்காது. ஆனா மகம் பூரத்துக்கு கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி பாதிப்புகளை தரத்தான் செய்யும். பொதுவா ஒளி ராசிகளாகிய கடக சிம்மத்துக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்புகள் ரொம்பவுமே அதிகமாகத்தான் இருக்கும். அதே மாதிரி வந்து மீன ராசிக்காரங்களுக்குமே ஜென்ம சனி நடக்குது. அவங்களும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். புரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் தான் இருக்குது. அதனால ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டியதில்லை. மிச்சம் புரட்டாதி, ரேவதி இந்த ரெண்டுமே கவனமாக இருக்கணும். எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா பொருளாதாரத்துல ரொம்ப கவனமாக இருங்க. பணங்காசு கொடுக்கறதுல ரொம்ப கவனமாக இருங்க. புதுசா தொழில் தொடங்குறது, தெரியாத தொழிலை தொடங்குறது, இதுல எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. லைவ்ல வரவங்க உங்க ஜாதக ரீதியான சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். அந்த உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இது எல்லாத்தையுமே நீங்க சரி, திரும்பவும் இன்னைக்கு உண்டான கோச்சார நிலைகளையே நம்ம பார்க்கலாம்.
கமெண்ட்டும் பண்ணவே இல்லை. எவ்வளோ நேரம் சும்மாவே இருக்கிறது? சரி, திரும்பவும் நம்ம வந்து இன்னைக்கு கோச்சார நிலைகளையே பார்ப்போம். கோச்சார நிலையில இந்த சித்திரை மாசம் முழுவதுமே வந்து சூரியன் உச்ச நிலையில தான் இருக்கு. சரி, ஓகே நண்பர்களே, நாளைக்கு மீண்டும் லைவை பார்ப்போம். இதோட வந்து நான் லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு லைவ் வருவோம். நாளைக்கு யாராச்சும் கமெண்ட் பண்றீங்களான்னு பார்க்கலாம்.